அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி அன்று குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறார். இதன் மூலம் அவரது ஸ்தான பலமானது ஏற்கனவே போன வருடம் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஸ்தான பலம் தான் இந்த வருடமும் பெறுகிறார். ஸோ அப்படிங்கும் பொழுது போன வருடம் எந்த மாதிரியான குரு பலன்கள் கிடைக்கப்பட்டதோ அதே மாதிரியான பலன்கள் தான் இந்த வருடமும் கிடைக்கும். இது உலகத்திற்கு பொதுவான சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இது தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கின்ற நிலைமையை பொறுத்து அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்போல் நன்மைகள் கண்டிப்பாக மாறுபடும். அதேபோல் அடுத்த ஒரு வருடம் வந்து இந்த மிதுன ராசியில் தான் அவர் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அவரது நிலை வந்து ஒரே மாதிரி இருக்குமானா அதுவும் இல்லை. அது எப்படின்னா கிரகங்களினுடைய இணைவுகளும் பார்வைகளும் அவரது நன்மை தீமைகளை சற்று மாறுபாடாக காண்பிக்கும். அதாவது எப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மே மாதம் இடப்பெயர்ச்சி ஆகும் பொழுது ஜூன் ஜூலையில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் அவரோடு இணைகிறார்கள், குரு பகவானோடு இணைகிறார்கள். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் குருவோடு இணைகிறார். அதுக்கடுத்து மூன்று கிரகங்களும் கடந்து விட்டு குரு மட்டும் தனிச்சையாக மறுபடியும் மிதுன ராசியில் ஒரு சில காலங்கள் இருக்கும். இதற்கிடையில் சில வக்ரங்களும் வந்து நடக்கும். அது வந்து குரு பகவானுடைய அந்த ஒரு வருட பலனானது ஒரே மாதிரி இருக்குமானா கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த நம்ம இங்கே காமிச்சிருக்கிறோம். அப்போ இதன் மூலம் நம்ம வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான பலன்களை தந்து கொண்டிருந்தாரோ அதே மாதிரியான பலன்களை தான் இந்த மிதுன ராசியிலும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ இது வந்து உலக பொருளாதாரத்திற்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, போன வருடம் எந்த மாதிரியான பொருளாதாரம் இருந்ததோ அதே மாதிரியான பொருளாதாரம் தான் நீடிக்கும். குருவுடைய அந்த கடைசி ஆறு மாதங்கள், அதாவது ஆஃப்டர் டிசம்பர் ஜனவரிக்கு அப்புறம் வேணால் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னா, அது உச்சத்தை நோக்கி நகரக்கூடியது, அதாவது கடகராசியை நோக்கி நகரக்கூடிய காலம். அப்படிங்கும்பொழுது அது வந்து குரு வந்து வலிமையாக பெறக்கூடிய காலம். அப்போ கண்டிப்பாக பொருளாதாரத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இது உலகத்திற்கே சொல்லக்கூடிய ஒரு பொதுவான கருத்து. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனியாக குரு பகவானுடைய பலன்கள் பார்வையின் மூலமாக எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்பொழுது மிதுன ராசிக்கான குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிதுன ராசிக்கே தான் அவர் வந்து குரு பகவான் வருகிறார். அப்போ இந்த குருவை வந்து ஜென்ம குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒன்றாம் இடத்தில் உங்கள் ராசியிலேயே அவர் அமர்கிறார். அப்போது அவரது பார்வையின் மூலமாக உங்களது ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது வீடுகளை பார்ப்பார். அப்போ இருக்கின்ற வீடை விட, அதாவது உங்களுடைய ஒன்றாம் வீடை விட ஐந்து ஏழு ஒன்பதுகளுக்கு நல்ல நன்மைகளை கண்டிப்பாக இந்த வருடத்தில் தருவார். அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக லக்னத்தில் இருக்கும் குரு வந்து, அதாவது ராசியில் இருக்கக்கூடிய குரு, லக் ராசி லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். மிதுன ராசியிலோ மிதுன லக்னத்திலோ இருக்கின்ற குரு வந்து திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தை அடைவார். அப்போது இந்த பலமான குருவானவர் இந்த ஜாதகருக்கு ஐந்து ஏழு ஒன்பது வீடுகள் வழியாக நன்மைகளை அதிகமாக தருவார்.
ஐந்து என்பது குழந்தைகள், ஏழு என்பது க கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், ஒன்பது என்பது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போது இவரால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை விட அவர்களால் இந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த ஒரு வருடம் அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள் ஸ்தானம் மட்டுமல்ல, புகழ், அந்தஸ்து, கௌரவம், சுயமரியாதை, லாபம், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் தரக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதே போல் குலதெய்வ அனுகிரகம், இது எல்லாமே இந்த வருஷத்தில் நமக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நல்ல நன்மைகளை நீங்கள் சந்திப்பீங்க. அதேபோல் ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நல்ல நண்பர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கூட்டாளிகள், பங்காளிகள், நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், தொழில் செய்யக்கூடியவங்க, கூட வேலை செய்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து ஏழாம் இடம் சொல்லும். அப்போ இவங்கனாலையும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இந்த வருடத்தில் உண்டு. அதேபோல் ஒன்பதாம் இடம் என்பது தந்தை உறவுகளை குறிக்கக்கூடியது, தந்தையை குறிக்கக்கூடியது, தந்தையின் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இதெல்லாமே சொல்லலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருஷம் இருக்கும் குரு பயிற்சி பலன்கள். இந்த குரு வந்து நல்லா இருக்கணும். அதாவது நல்ல நிலைமையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்கிறார், எந்த மாதிரியான ஸ்தான பலத்தை பெறுகிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஒருவேளை வீக்காக இருந்தார், மைனஸாக இருந்தார் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சொன்னதில் சில பாதகங்களும் ஏற்படலாம். யாரால நம்ம நன்மைகள் ஏற்படும் சொல்கிறோமோ அதில் சில பாதகங்களும் ஏற்படலாம். தந்தையால் பாதகம், குழந்தைகளால் பாதகம், கணவன் மனைவியால் பாதகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு வந்து குரு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். பொதுவான பலன்களாக பார்க்கும் பொழுது அவர் மிதுன ராசியிலிருந்து கொண்டு உங்களுக்கு பல நன்மைகளைத்தான் கண்டிப்பாக தருவார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா புது புது முயற்சி எடுத்து நம்ம வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் பெறணும், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும்னு ஓடுறவங்க. ஸோ அந்த குரு வந்து இந்த டைமில் கரெக்டாக அவங்களோட ராசியிலே அமர்ந்து அந்த அஞ்சு ஏழு ஒன்பதில் பார்க்கும் பார்வையின் மூலமாக அவங்க தேடிட்டு இருந்த அந்த கௌரவம் புகழை கண்டிப்பாக அவர் கொடுப்பார். இந்த ஒரு வருஷத்தில் அது கண்டிப்பாக இவங்களுக்கு நடக்கும். ஸோ முயற்சியை கைவிடாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத த நல்லா தெளிவாக நல்ல ஒரு இதோட பாருங்கள், பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வருடத்தை நீங்கள் இந்த வருஷத்தில் பார்ப்பீங்க. ஸோ திருமணம் ஆகாதவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகும். அதேபோல் குழந்தைகளுக்காக குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடத்தில் குழந்தை பாக்கியமும் உண்டு. ஸோ இந்த மாதிரி இந்த வருடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இடங்களை தான் பார்க்கிறார். அதேபோல் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ஸோ கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு கைகூடும் இந்த வருடம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மிதுன ராசியில் இருக்கின்ற குரு பகவான் அவரது அதாவது ஜாதகர் இடத்திலிருந்து கொண்டு மற்றவர்களால் இவர்களுக்கு ஒரு நல்ல நன்மைகளை தரக்கூடிய பலன்களை கண்டிப்பாக இந்த வருடத்தில் கொடுப்பார். இதுவரை பார்த்த பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஓகேங்களா? கோச்சார பலன்கள் என்பது தற்போதைய நிலையில், அதாவது குரு பகவான் இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த ராசியிலேருந்து இந்த ராசிக்கு போவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகத்தின் நிலையை பொறுத்து, அதாவது குரு பகவான் எந்த லக்னத்திற்கு எந்த இடத்துல இருக்கார், ஸ்தான பலம் எப்படி பெறுகிறார், வலிமையோடு இருக்காரா அப்படிங்கிற எல்லாத்தையும் வச்சு கண்டிப்பாக பலன்கள் கண்டிப்பாக முன்பின்ன மாறுபடும். ஸோ அவருடைய பார்வை வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட பார்வையின் மூலம் ஏற்படக்கூடிய பலன்களை தெரிந்து கொள்ள கண்டிப்பாக நீங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவையாவது கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தொடர்பு கொள்ள கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பருக்கு பார்த்து தொடர்பு கொள்ளவும். ஸோ தொடர்ந்து இது மாதிரியான நல்ல வீடியோக்கள் அடுத்தடுத்து வர இருக்கிறது. ஸோ தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.